Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரத்த குழாய்களில் படியக்கூடிய கொழுப்பை சிதைத்து கூண்டோடு வெளியேற்றும் 2 சிவப்பு நிற ஜூஸ். அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரத்த குழாய்களில் படியக்கூடிய கொழுப்பை பற்றி பார்க்கலாம். அது என்ன அங்கே டாக்டர் ரத்த குழாய்களில் கொழுப்பு படியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பு ஃபுல்லாக ரத்த குழாய்கள் இருக்குது. பிளட் சர்க்குலேஷன் பாடி ஃபுல்லாக, அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் ஆகணும் இல்லையா? அதுக்கு வந்து ரத்த குழாய்களில் பிளட் போயிட்டே இருக்கும். அதில் வந்து கொழுப்பு படியும் போது நம்ம பாடிக்கு தேவையான வந்து ரத்த ஓட்டம் கிடைக்காதனால ஆக்சிஜன் ஹீமோகுளோபின் கண்டென்ட் குறையும். அந்த ஆக்சிஜன் சரியாக கிடைக்காது. அதனால பல வியாதிகள் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ரத்த குழாய்களை கொழுப்பு படியும் போது ஹார்ட் அட்டாக் வருது. அப்புறம் வந்து மூளைக்கு வந்து ஸ்ட்ரோக் வருது. ஓகேவா? இந்த மாதிரி வியாதிகள் மட்டும் இல்லைங்க, இந்த உடம்பு ஃபுல்லாக உள்ள ரத்த குழாய்களில் கொழுப்பு படியும் போது அதற்கு தேவையான பிளட் கிடைக்கிறதுனால பலவித வியாதிகள் வருது. இப்போ கை கால் வீக்கம் திடீர்னு வரும். அதுக்கெல்லாம் காரணம் ரத்த குழாய்களில் படிந்திருக்கும் கொழுப்பு தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண, இந்த கொழுப்பை அறவே நீக்கணும் இல்லையா? அதுதான் முக்கியம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்டுக்கும் பிரைனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லா ஆர்கன்ஸும் தேவை இருந்தாலும் ஹார்ட்டு பிரைன் தான் அதிகம் பாதிக்கப்படுது. ஸோ அதை நம்ம அறவே நீக்கி ஆக வேண்டும். அதுக்கு ஈஸி வழி என்னங்க டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தாங்க 2 சிவப்பு நிற ஜூஸ் பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் இடத்துல என்னன்னு பார்க்கணும்னா தக்காளி ஜூஸ். தக்காளி பார்த்தீங்கன்னா அதை குறுக்கு வட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வந்து ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு அந்த கார்டியாக் சேம்பர்ஸ் மாதிரி இருக்கும். கார்ட்டுல இதய அறைகள் மாதிரியே இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த தக்காளி ஜூஸ் குடிக்கும்போது என்னன்னா அதில் லைகோபின் ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. அந்த லைகோபின் வேதிப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா டைரக்டாகவே இந்த பிளட் வந்து ரத்த குழாய்களில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த இது கொழுப்பு இருக்கு இல்லையா, அதை சிதைத்து அதை வெளியேற்றும். அது மட்டுமா செய்யுதுன்னு இல்லைங்க, அது டைரெக்டாக வந்து பிபியவும் குறைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிபி வந்து குறையும் போது, அதாவது பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா பிபின்னு என்ன, ஹை பிளட் ப்ரெஷரில் பிளட் வெசல் ரிலாக்ஸாக இருக்குது, அதாவது டென்ஷனாக இருக்கும். ஸோ அதை ரிலாக்ஸ் ஆகும்போது சீரான ரத்த ஓட்டம் இயங்க இது உதவும். ஓகேவா? ஸோ இந்த வழியில் இந்த 2 விதங்கள்லையும் இந்த தக்காளி ஜூஸ் குடிக்கும்போது இந்த லைகோபின் வேலை செய்யுது. ஸோ அதை அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பும் போகுது, ப்ளஸ் அது ரிலாக்ஸ் ஆகி பிளட் ஃப்ளோவும் கூடுது. ஓகேவா? அப்போ இது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் டெய்லி வந்து தக்காளி வந்து காய்கறிக்கு சாப்பிட்டாலும் சரி, ஜூஸ் போட்டு குடிச்சா இன்னும் எஃபெக்டாக இருக்கும். டேரெக்டாக அது பிளட்ல கலந்து நமக்கு வேலை செய்யும். ஓகேவா? அப்புறம் ரெண்டாவது இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ். அதுவும் சிவப்பு நிற ஜூஸ் தானங்க. ஸோ பீட்ரூட் எப்படி வேலை செய்யுதுன்னா அதில் நைட்ரேட்ஸ் வந்து இருக்குதுங்க. இந்த நைட்ரேட்ஸ் வந்து நம்ம பாடியில் போகும்போது நைட்ரஸ் ஆக்சைடை கன்வெர்ட் ஆகுது. நைட்ரஸ் ஆக்சைடோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபி வந்து குறைக்கிறது தான். ஓகேவா? இது ஒரு டைரெக்டாகவே பிபி வந்து குறைக்கும். அப்போ இந்த நைட்ரஸ் ஆக்சைடு போய் வந்து பிபி வந்து குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ரத்த ஓட்டம் சீராகும். ரத்த ஓட்டம் சீராகும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹார்ட்டுக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும், வேற வந்து மூளைக்கும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு போன்ற வியாதிகள் வராது. அது மட்டும் இல்லாமல் பாடி ஃபுல்லாக ரத்த ஓட்டம் சீராகும் போது பாடி ஃபுல்லாக உள்ள செல்ஸ், டிஷ்யூஸ் அதுக்கு தேவையான வந்து ஆக்சிஜன் கிடைக்குது. ஆக்சிஜன் கிடைக்கலாம், பாடி சீராக இயங்கும். அப்போ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நமக்கு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கை பற்றி வந்து கவலைப்பட வேண்டியதில்லை, மற்றும் பல வியாதிகள் பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. இது சீராக இருக்க உதவும். ஓகேவா?
ஸோ இந்த ரெண்டு ஜூஸுமே நல்ல எஃபெக்டான ஜூஸ் தான். அது இல்லாமல் இந்த ரெண்டுமே வந்து சீப்பாக கிடைக்கக்கூடிய நம்ம அன்றாடம் சமையலில் பயன்படுத்தக்கூடியதான். ஒரு தக்காளி பயன்படுத்தாத சமையலே இல்லைன்னு சொல்லலாம். பீட்ரூட்டும் நம்ம வந்து வைப்போம் இல்லையா? ஸோ இனி இந்த ரெண்டும் கூடுதலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாட்டே வந்து இந்த ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக் வராமல் வந்து ப்ரிவென்ஷன் பண்ணிடலாம். இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காய்கறிகளாக இருக்கனால சுகர் பேஷண்ட்டுக்கும் இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து பழங்கள் ஃப்ரூட்ஸ் இருக்கும்போது சில ஃப்ரூட்ஸ் வந்து சுகரை கூட்டும், ஆனால் காய்கறிகள் அப்படி கிடையாது. என்ன ஆகும்னா அது சீராக வந்து சுகரை வந்து சுகர் லெவலை வந்து சீராக தான் வைக்கும். அதனால சுகர் பேஷண்ட்டும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பிபி பேஷண்ட்டுக்கும் இது வந்து நல்ல ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா பிபியே குறைக்கிறதுல இந்த ரெண்டும் கொழுப்பு மட்டுமா போகுது. ஸோ அதனால நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. ஆல்ரெடி கார்டியாக் இஷ்யூஸ் யாரும் வந்தவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு ஜூஸையும் பயன்படுத்துங்க. நீங்கள் வந்து சிவப்பு நிற ஜூஸ் மற்ற ஜூஸ்லாம் இருக்கும், இந்த கடைகளில் கலர் பொடி போட்டு விற்பாங்களே அதெல்லாம் மாறி ஏமாந்து வாங்கி குடிச்சிடாதீங்க. இரண்டு காய்கறி ஜூஸ் தாங்க, இரண்டு சிவப்பு நிற ஜூஸ். ஸோ இதை நீங்கள் டெய்லி உணவுல வந்து குடிச்சிங்கன்னா, இது எப்போ குடிக்கிறீங்க அப்படின்னா வயிறு பசிக்கும் போது, இப்போ வந்து இடைப்பட்ட அந்த உணவுக்கு இடைப்பட்ட நேரம் இருக்குல்ல, அப்படி குடிச்சிருந்தா அப்சார்ப்ஷன் ஆகும். இப்போ நீங்கள் ஃபுட்டு கூட சேர்த்து குடிக்காதீங்க. ஃபுட்டு கூட சேர்த்து குடிச்சிங்கன்னா அப்சர்வ் ஆகாது சரியாட்டு, அப்போ வேலை செய்யாது. இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு ஜூஸில் என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு ஜூஸும் குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டொமக் வந்து ஃபில்லிங் ஆகி வயிறு பசி கொஞ்சம் குறையும். அப்போ வந்து இந்த கார்போஹைட்ரேட் கொழுப்பு நிறைந்த உணவுகள் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க. அதுவும் ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் நல்லது தான். ஓகேவா? ஸோ இதையெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக வாழ்ந்தால் போதுமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணால் அவர்களும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். இப்படி எல்லோருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது முக்கியமான வீடியோ. எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக், பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கான முக்கியமான வீடியோ இல்லையா? அதனால நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எல்லாரும் பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.